வாழ்க வளமுடன். வாழ்வில் நம்முடைய வாழ்வியல் முன்னேற்றத்தில், வாழ்வியல் அணுகுமுறையில், சூழ்நிலைகளில் நன்மை தீகள் நடப்பதிலெல்லாம் ஜோதிடம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் பன்னிரண்டு லக்னக்காரர்களுக்கும் அந்த லக்ன அதிபதிக்கு தகுந்தாற்போல் அவர் இருக்கும் இடம், அவரை மற்ற கிரகங்கள் பார்க்கும் பார்வை இவற்றையெல்லாம் வைத்து எல்லா பாவங்களுக்கும் நன்மை தீமைகள் அலசி ஆராயப்படுகின்றன. அப்படி இருக்கும்பொழுது நல்ல கிரகங்களெல்லாம் திரிகோணஸ்தானங்களாகிய ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தால் அதற்கு நல்ல பலன் கிடைக்கும். ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்தால் பொருள் சேர்க்கை கிடைக்கும், யோக பலன்கள் கிடைக்கும். இன்று மீனராசிக்கு யோக பலன் தரும் கிரகங்கள் எவை என்று பார்ப்போம். மீனராசிக்கு மீன லக்னத்திற்கு அதிபதி குரு. செவ்வாய், சந்திரன், குரு ஆகியோரால் யோக பலன்கள் உண்டாகும். செவ்வாய் குரு சேர்க்கையும் செவ்வாய் சந்திரன் சேர்க்கையும் விசேஷமான ராஜயோகத்தை தரும். சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகியோரது தசை புத்திகள் சோதனையானவை. குறிப்பிட்ட கிரகங்களின் ஆட்சி காலங்களில் பிரீதி பரிகாரங்கள் செய்து கொள்வது அவசியம். குடும்ப ஜோதிடரிடம் ஜாதகத்தை காண்பித்து உங்களுடைய ராசி லக்னத்திற்கு யோகம் தரும் கிரகங்களின் நிலை, கிரகங்களின் சஞ்சாரம், கிரகங்களின் கெடுபலன் அளிக்கும் கிரகங்களின் அமைப்பு இவற்றையெல்லாம் ஆராய வேண்டும். அதற்கேற்ப பிரீதி பரிகார வழிபாடுகளை செய்வது சிறப்பு. பரிகாரத்தலங்களுக்கு செல்ல இயலாது எனில் வீட்டிலேயே வேத விற்பன்னர்களை கொண்டு பிரீதி பரிகாரங்களை செய்யச் சொல்லி வழிபாடுகள் செய்யலாம். மேலும் உங்களுக்கு சிறப்பு பலன்களை வழங்கும் கிரகங்களையும் அவர்களுக்கு உரிய தெய்வங்களையும் அனுதினமும் வழிபடுவது விசேஷம். அசுப பலனை தரும் கிரகங்களின் ஆதிக்கம் நிறைந்த காலகட்டத்தில் அந்த கிரகங்களையும் அவர்களுக்கான அதிதேவதைகளையும் வழிபடுவதால் சங்கடங்கள் குறையும். மீனராசிக்கு செவ்வாய், சந்திரன், குரு ஆகியோரால் யோக பலன்கள் உண்டாகும்.
எனவே நவக்கிரகங்களில் குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் சென்று கோயிலுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும். குரு பகவானுக்கு மஞ்சள் நிற ஆடை கொடுக்கலாம், மஞ்சள் நிற பூக்கள் கொடுக்கலாம், ஒரு எலுமிச்சம்பளை கொடுத்து வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை அன்று முருகன் கோவிலுக்கு செல்லலாம். அங்கு செவ்வரளி மாலையோ செவ்வரளி பூக்களையோ கொடுத்து முருகனுடைய திருநாமங்களை சொல்லி வழிபடலாம். தினமும் கந்த சஷ்டி கவசம் சொல்வது இந்த செவ்வாயினால் உங்களுக்கு வரக்கூடிய பல நன்மைகள் அதிகரிக்கும். தட்சிணாமூர்த்தியையும் வழிபட வேண்டும். சந்திரனுக்கு திங்கட்கிழமை அம்பாளை வழிபட வேண்டும். ஆக நமக்கு ஏற்படக்கூடிய சுப கிரகங்களின் நன்மை அதிகரிப்பதற்கு நாம் செய்ய வேண்டியது வழிபாடு. அசுப கிரகங்களின் கெடுதல்கள் குறைவதற்கு நாம் செய்ய வேண்டியது பரிகாரம். ஆக தக்க வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்து நாம் நல்ல யோக பலன்களை பெறலாம். செவ்வாய் சந்திரன் குருவுக்கான வழிபாடுகளை செய்து நாம் மிகவும் சிறப்புகளை அடைய முடியும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.